Mullaitivu Vattuvakal பாலம் முன்னோர்களின் கருத்துக்களின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டப்பட்டது. முல்லைத்தீவு நகரத்தின் நுழைவாயிலாக வட்டுவாகல் பாலம் அனைவரையும் வரவேற்கின்றது. சுமார் நானூற்றி நாற்பது மீட்டர் தூரம் கொண்ட வட்டுவாகல் பாலம் வரலாற்று தொன்மையான முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஓர் சின்னமாகும். இறுதிக்கட்ட போரின் போது மிக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக காணப்பட்டது. இலங்கையில் தொடர்ந்த முப்பது வருட உள்நாட்டுப் போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் திகதி மௌனிக்கப்பட்டது. போரின் இறுதி தருணத்தின் போது இலங்கை இராணுவம் இந்த பாலத்திற்கு மறுபுறத்தில், அதாவது முல்லைத்தீவு பக்கத்திலும், விடுதலை புலிகள் அமைப்பு பாலத்திற்கு அடுத்த திசையான புதுக்குடியிருப்பு பக்கத்திலும் இருந்தவாறே இறுதிப் போரை எதிர்கொண்டிருந்தனர். இவ்வாறாக தமிழரின் வரலாற்றுச் சான்றுகள் புதைந்துள்ளதோடு இலங்கையின் இறுதிக்கட்ட போரின் போது இலட்சக்கணக்கான மக்களின் உயிரை காத்த முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் இன்று உடைந்து விழும் அபாயத்தில் இருக்கின்றது. இவ்வாறான நிலையிலேயே இன்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாலத்தை புனரமைக்கும் வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்துள்ளார். இது வெறுமனே முல்லைத்தீவையும் புதுக்குடியிருப்பையும் இணைக்கும் ஒரு பாலம் மட்டுமல்ல, தமிழர்களின் இரத்தமும் சதையும் சிந்தி சிதறிய நினைவு சின்னம். புதுக்குடியிருப்பு, முள்ளிவாய்க்கால் போன்ற பகுதிகளில் இறுதி தருணத்தில் விடுதலை புலிகள் அமைப்பின் கட்டுப்பாட்டு பகுதியில் இருந்த பொதுமக்கள் வட்டுவாகல் பாலத்தை தாண்டி முல்லைத்தீவு பகுதியில் நிலை கொண்டிருந்த இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்கு சென்றிருந்தனர். இராணுவம் மற்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தாக்குதல்களின் போது வட்டுவாகல் பாலம் சேதமடைந்தது. அந்த வடுக்களை இன்றும் பாலத்திற்கு அருகில் காண முடிகின்றது. அத்துடன் சுனாமி அனர்த்தத்தின் போதும் இந்த பாலம் சேதமடைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய நாட்களில் மக்கள் மிகுந்த வேதனையுடன் தங்களுடைய உறவுகளை இழந்த நிலையில் இந்த பாலத்தின் ஊடாகத்தான் வந்தார்கள் என்பதை அனைவரும் அறிவார்கள். இந்த பாலத்தின் ஊடாக மூட்டை முடிச்சுக்களுடன் சைக்கிள்களை உருட்டி கொண்டு தங்களுடைய பிள்ளைகளை தோள் மீது சுமந்து கொண்டு வருவது மிகுந்த வேதனையான காட்சியாகத்தான் இருந்தது. இந்த பாலம் மறக்க முடியாதது. இப்படியான பாலத்தை சரி செய்து கொடுக்க வேண்டுமென்ற எண்ணம் கடந்த கால அரசாங்கத்தின் செயற்பாட்டாளர்களுக்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். வடக்கில் இறுதிக்கட்ட போர் இடம்பெற்ற காலப்பகுதியில் வட்டுவாகல் பாலத்தின் நீர் உயிரற்ற சடலங்களாலும் குருதியாலும் நிரம்பியிருந்தது. இப்போது வட்டுவாகல் பாலம் முல்லைத்தீவிலிருந்து ஆரம்பிக்கும் பகுதியில் இராணுவ காவலரணும் மறுமுனையான புதுக்குடியிருப்பு பக்கத்தில் கடற்படை முகாமும் அமைக்கப்பட்டுள்ளது.
பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்களின் உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட இந்த முல்லை மண்ணில் தமிழரின் துயரங்களை தாங்கி நிற்கும் இறுதி யுத்தத்தில் தமிழரின் அவலங்களை பறைசாற்றும் ஒரு பாரம்பரிய சிறப்புமிக்க ஒரு நினைவு சின்னமாகவே இந்த பாலத்தை தமிழர் இன்று வரை பார்க்கின்றனர். இந்த பாலம் ஊடாக பயணம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு தமிழனும் இந்த நந்தி கடலில் தனது ஏதோ ஒரு உறவை விட்டு சென்றிருப்பான். இறுதி யுத்த காலத்தில் ஒரு ஊசியை போட்டாலும் நிலத்தில் விழாத வகையில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது மக்கள் இந்த பாலத்தால் நகர்ந்து சென்றனர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதிக்கட்ட யுத்த காலத்தில் முள்ளிவாய்க்கால், நந்திக்கடல், வட்டுவாகல் ஆகிய பகுதிகளில் வானை பிளக்கின்ற யுத்த சத்தங்கள் பூமியை இரத்தக் கரையாக்கியிருந்தன. நந்திக்கடலில் உயிர் நீத்து விழுந்து கிடந்த பலருடைய சடலங்களுக்கு மேலே உயிர் தப்ப முயற்சித்த ஏராளமான தமிழர்கள் தங்கள் குழந்தைகள், உறவினர்களுடன் பதைபதைப்புடன் ஓடும் காட்சிகளும் மரண ஓலங்களும் மறக்க முடியாத வடுவாக இன்றும் மறையாமல் இருக்கின்றது. எனவே இத்தனை துயரங்களையும் சுமந்து இன்றும் மக்களையும் சுமந்து நிற்கும் இந்த பாலத்தை உடைத்து நிர்மூலமாக்காது அதனை ஒரு நினைவு சின்னமாக வைத்தால் தமிழரின் சின்னம் பாதுகாக்கப்படும் என்பது தமிழ் மக்களின் ஒரு அவாவாகவும் ஆதங்கமாகவும் இருக்கின்றது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.